தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி உள்துறை அமைச்சகத்தின் அப்ஷர் தளத்தில் புதிய சேவைகள் அறிமுகம். சவுதி உள்துறை அமைச்சகத்தின் அப்ஷர் தளத்தின் மூலம் டிஜிட்டல் வாகன எண் பலகை வாலெட் சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த புதிய சேவைகள் மூலம் பயனாளர்கள் தங்கள் வாகன எண் பலகைகளுக்கான டிஜிட்டல் வாலெட்டை உருவாக்கலாம். அதில் ஏற்கனவே உள்ள வாகன எண் பலகையை சேர்த்தல், பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்ட வாகனத்தின் பலகையை சேர்த்தல், வாலெட்டில் உள்ள பலகையை வாகனத்தில் பதிவு செய்தல், பலகையை நீக்கி வேறு வாகனத்துக்கு ஒதுக்குதல், மேலும் மின்னணு ஏலத்தில் வாங்கிய எண் பலகைகளை வாலெட்டில் சேர்த்தல் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த சேவை வாலெட் உரிமையாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் எண் பலகைகளுக்கும் மின் ஏலத்தின் மூலம் வென்ற பலகைகளுக்கும் மட்டுமே கிடைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.